வணக்கம் நேயர்களே. இன்று நாம் ஓரளவு தேர்தலுக்கு பின் தொகுதிகளின் நிலைமைகளை நட்புகளின் மூலமும் ஒரு மாதிரி, ஏன்னா வந்து நான் சர்வே தொடர்ந்து போகிறப்ப எல்லா ஊர்லேயும் அந்த பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொண்டதுனால இயல்பான நடுநிலையாளர்கள் பல பேர் நம்மகிட்ட டச்சில் இருக்காங்க. இல்லை கட்சிக்காரங்களே வந்து யதார்த்தத்தை பேசுபவர்களாக பல பேர் இருப்பார்கள். அந்த அடிப்படையில் தான் இப்போ நம்ம அவர்கள் மூலம் தெரிந்து கொண்ட விஷயங்களையும் உணரும் விஷயங்களையும் தான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வெயிலில் வந்து நேரடியாக போயெல்லாம் பண்ண முடியல. ஆனாலும் என்கிட்ட 3 ரவுண்டு பண்ண 4 ரவுண்டு பண்ண அந்த இது இருக்குது. அவங்களும் சொல்கிறதுல புரிஞ்சு கொள்ள முடியும் என்னால். எந்த சமூகம் எப்படி போடுறாங்க, என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அதனால் லாங்காலாம் போக முடியல. இது பக்கத்தில் மதுரை விருதுநகர்னால் அது போனேன். விருதுநகருக்கு போக வேண்டிய சந்தர்ப்பங்கள் வந்தது. மதுரை அதெல்லாம் வந்து பக்கத்தில் இருக்கிறோம் போகிறோம். தூரமான தொகுதிகளுக்கு இந்த வெயில் அடிக்கிற அடியில் போக முடியல. இருந்தாலும் அதில் உணர்ந்த சில விஷயங்கள் இவற்றை சொல்ல முடியும். அதுதான் சரியாகவும் இருக்கும். அது நீங்கள் 4ஆம் தேதி பார்த்துக்கங்க. சிலர் கேட்டாங்க, நான் கூட தென்காசியை பற்றி போட வேணாம்னு நினச்சேன். கேட்டாங்க. கேட்டதுனால அது நம்மளால் முடிஞ்ச தகவல்களை சேகரித்தோம். சேகரித்ததன் அடிப்படையில் தான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக நம்ம தென்காசி கடைசி ரவுண்டு எடுக்கிறப்ப உண்மையிலே வந்த ஆய்வு என்னென்னா, உண்மையிலே வந்து பாஜக மிக வலிமையாக, இன்னும் சொல்லணும்னா கன்னியாகுமரியை விட திருநெல்வேலியை விட மிக சரிசம போட்டியை கொடுத்த ஒரு தொகுதி தென்காசி தொகுதி தான். காரணம், அங்கே பாஜக வலுவாக கால் ஊன்றி இருக்கிறது. இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா கடைசி ரவுண்டு எடுத்த சாம்பிள்ஸில் திமுகவும் திமுக கூட்டணியும் பாஜக கூட்டணின்னா ஆமாம், இவங்க ஓபிஎஸ் டிடிவி சும்மா சின்ன பங்களிப்பு தந்தாங்க. ஜான் பாண்டியன் அப்படி தான் ஒரு மைனர் தான். ஏன்னா இருந்தாலும் இந்த கூட்டணியும் சரிசம இதுதான் நமக்கு கிடைச்சது. சாம்பிள்ஸில் ஈக்குவலாக கிடைச்சாங்க. ஆக உண்மையிலே வந்து தென்பகுதியில் வலுவான ஒரு தொகுதின்னா அந்த பக்கம் இருக்கிற 3லையும் கம்பேர் பண்ணால் கன்னியாகுமரியை விடையும் திருநெல்வேலியை விடவும் வலுவான தொகுதி தென்காசி தான். அதில் எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டவன் நான் போகிறப்ப அப்போ தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப பாஜக ஜான் பாண்டியன் உறுதியானது. ஏன்னா டிக்ளேர் ஆகலை, ஏறக்குறைய தொகுதி ஒதுக்குறாங்க, அப்போ உறுதியாகி போகுது இல்லையா? ஜஸ்ட் அப்போ தான் நடக்குது. அப்போ அது பார்த்திங்கன்னா டிஎம்கே அப்போ வேட்பாளரை அறிவிக்காமல் இருந்த நிலை.
ஆமாம், டிஎம்கே ஜஸ்ட் அதுவும் அப்போ தான் ஜஸ்ட் நான் போகிறப்ப தான் அறிவிக்கிறாங்க, ஜஸ்ட் அறிவிக்கிறாங்க. ஆனால் பிறகு களம் சூடு பிடிக்குது. ஆனால் அண்ணா திமுக தெளிவாக மூணாவது இடத்துல தான் அதுவும் வந்தது. அது ரொம்ப வித்தியாசம் இல்லை, ஆனால் மூணாவது இடம் அதிமுகங்கிறது வந்தது. காரணம், கிருஷ்ணசாமிக்கென்று ஒரு அந்த சமூக மக்களில் கொஞ்சம் செல்வாக்கு இருந்தது, அதிமுகவுக்கென்றும் ஒரு பலம் இருந்தது, கட்சி பலம் இருந்தது. இருப்பினும் மூணாவது இடத்துல தான் அவங்க இருந்தாங்க. இதுதான் களத்தின் கடைசி ரவுண்டு யதார்த்தம். ஆனால் அந்த களம் நெருங்க உடனே அங்கே ஏற்பட்ட ஒரு மாற்றத்தை அனைவருமே ஒத்துக்கொள்கிறார்கள். என்னென்னா, கேண்டிடேட் வந்து இவர்கள் இருவரையும் பொது வாக்காளர்னு ஒரு குரூப் இருக்கு இல்லையா, 15% எந்த கட்சியும் சேர மாட்டாங்க, ஆனால் எது நல்லதுன்னு பார்த்து போடுவாங்க. அந்த பொது வாக்காளரின் ஆதரவை ஏற்கனவே அவங்க பாஜகவுக்கு போடணும்னு நினச்சவங்களும் அதில் இருக்காங்க. ஏன்னா திமுக கூட கிடையாது, பாஜக தான் அதில் கணிசமாக இருப்பாங்க, திமுக கம்மி தான். அந்த பொது வாக்காளரின் வாக்குத்தன்மை மாறிவிட்டது. எப்படி மாறி இருக்குன்னா, இவர் இதே இது அப்போ வந்து பரவலாக என்ன நேம் அந்த அப்டேட்டாக இருந்திருக்குன்னா, ஆனந்தன் ஐயாசாமி தான் நிற்க போகிறாருங்கிற மாதிரி ஒரு வருடமாக ஃபீல்டு இருந்திருக்கு. அவரும் அதுக்கான வேலைகளை நிறைய செஞ்சுருக்காரு. அந்த மாதிரி இருந்த அந்த களம் கடைசி நேரத்தில் மாறி ஜான் பாண்டியன் நிற்கிறார். அப்படிங்கிறப்ப அந்த நடுநிலை வாக்குகளை பாஜகவில் ஈர்க்க கடைசி நேரத்தில் முடியாமல் போனது. அதுதான் ஒரு அப்பட்டமான உண்மை. அதற்கு என்ன உளவியல்னா, அந்த உளவியல் காரணமும் இருக்குது. என்னென்னா, இவர்கள் இருவருமே கட்சி நடத்துகிறார்கள், ஆனால் அது வந்து ஒரு சமூகம் சார்ந்த கட்சி தான். எது டாக்டர் கிருஷ்ணசாமி ஆகட்டும் ஜான் பாண்டியன் ஆகட்டும், இருவரும் நடத்தும் கட்சியை பொது வாக்காளன் எந்த பார்வையில் பார்க்குறான்னா, ஒரு சமூக ரீதியான கட்சியாக தான் அவங்க பார்க்குறாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த நடுநிலை வாக்காளர் என்ன நினைக்கிறான்னா, வேண்டாம், இங்கு எம்பியாக வரக்கூடியவர் ஒரு சமூகம் சார்ந்த கட்சியை சார்ந்தவராக இருக்க வேண்டாம், அதற்கு மாறாக ஒரு இவங்க ஏற்கனவே ஒரு படித்த மருத்துவர், பெண் வேற, அவங்க ஆண்கள், இது பெண் வேற, அப்போ இது ரிசர்வ் தொகுதி. அப்போ பொதுவான அந்த பிற சமூக வாக்குகள் என்ன தன்மையை அடைகின்றன, ஒரு பெண் இருந்தால் பிரச்சனை இல்லாமல் இருந்துட்டு போகட்டுமே, எதுக்கு சமூக ரீதியான கட்சிகளுக்கு வாய்ப்படுத்து நாளைக்கு ஏதாவது அடிக்கடி பிரச்சனைகள் இந்த பகுதிகளில் தோன்றும் ஒரு வாய்ப்பு ஏற்படலாம் என்ற ஒரு மனதில் ஒரு சின்ன அச்சம் அவர்களுக்கு ஏற்படுகிறது. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி பேசாமல் பெண் வேட்பாளருக்கே போட்டு விட்டு போயிடுவோமே, பிடிக்க திமுக பிடிக்குதோ இல்லையோ பெண் வேட்பாளருக்கு போட்டு விட்டு போயிடுவோம் என்ற மனநிலைக்கு அந்த பொது வாக்காளர்கள் வந்து விடுகின்றனர். அதனுடைய விளைவுதான் இந்த தொகுதியில் இந்த மாதிரி மாற்றம் ஏற்பட்டு பாஜகவுக்கு அது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி விட்டது. இது அப்பட்டமாக தொகுதி முழுக்க பரவலாக நாம் உணர்ந்து கொண்ட விஷயமாக இருக்கிறது அனைத்து சட்டமன்றங்களிலும். இதற்கு அதனால் வந்து இப்போ ரிசல்ட் தெரியுது. அதனுடைய விளைவு திமுக முன்னேறி கொண்டும் சமமாக இருந்த நிலையிலிருந்து திமுக வெற்றியை நோக்கி நகர்ந்து விட்டது. அதே சமயம் ஒரு விஷயத்தை இங்கே நாம் தெளிவாக சொல்ல முடியும். ஆனந்தன் ஐயாசாமி மட்டும் வேட்பாளராக இருந்திருந்தால் தென்காசி தொகுதி பிஜேபியின் வசமாயிருக்கும் என்பதே களத்தின் நிலவரம். ஏன்னா இங்கே ரிசர்வ் தொகுதி, மீதி ஜாதிய தாக்கங்கள் வந்து அப்படி ஜாதி நோக்கத்தில் இப்போ மீதி இப்போ திருநெல்வேலி பார்த்தா ஜாதி ரீதியாக எப்படி பிளவுபட்டு போகுதுன்னு தெரியுது பிற ஜாதிகள். இங்கே அப்படி இல்லை, ரிசர்வுங்கிறதுனால அந்த பிளவுகள் எதுவும் காணப்படலை. ஏன்னா ஆனால் அதே சமயம் இந்த உளவியல் நன்றாக வேலை செய்ததன் விளைவு இவர் திமுக முன்னே அந்த பெண் வேட்பாளர் எளிதாக வெற்றி பெறும் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இதில் இருந்து பாஜக பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். இது யாருடைய தவறு? இதே இந்த நுண்ணிய விஷயத்தை எல்லாம் பாஜக தான் கவனித்திருக்க வேண்டும். ஏற்கனவே ஒருத்தரை ப்ரிப்பேர் பண்ணாங்க, அவரையே பாஜக இறக்கியிருந்தால் ஏறக்குறைய 70% 80% வெற்றி உறுதி என்ற நிலை ஏற்பட்டிருக்கும். இது இன்று மாறி அதற்கு பதிலாக இந்த தொகுதி திமுகவின் வசம் சென்று விட்டது. இதுதான் இன்று அங்கு நாம் பார்த்த உணர்ந்து கொண்ட களத்தின் யதார்த்தம். வணக்கம் நண்பர்களே.